சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இந்த உயர்கல்வி சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் அவசியப்படுகிறது. அது பற்றி நீங்க கொஞ்சம் கூற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தோழர் வணக்கம். மிக்க நன்றி இப்படி ஒரு வாய்ப்பு தந்தமைக்கு. கல்வி அப்படின்றத பற்றி பேசாத ஒரு ஆவணத்துக்கு பேர் என்ன வச்சிருக்காங்கன்னா, தேசிய கல்வி கொள்கை 2020 அப்படின்னு வச்சிருக்காங்க. இதை முதல் முதல்ல அம்பலப்படுத்தின நபர் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்த மறைந்த தோழர் சீதாராம் யெச்சூரி அவர். அவர் தான் வந்து ரொம்ப தெளிவா சொன்னாரு, இது வந்து கல்வி குறித்த ஆவணமே கிடையாது, இது கான்செப்ட் இந்தியாவை சிதைக்கிற ஆவணம்னு சொன்னார். இந்தியா என்ற கோட்பாட்டை சிதைக்கின்ற ஒரு ஆவணம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அது ரொம்ப ஆழமான கருத்து. அதுக்குள்ள போய் பார்த்தாதான் நமக்கு தெரியுது, அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக உயர்கல்வியை, தொடக்க கல்வியில தொடங்கி உயர்கல்வி வரைக்கும், குறிப்பாக உயர்கல்வியை மக்களுக்கு எட்டா கனி ஆக்குற எல்லா கூறுகளையும் கொண்டிருந்தது. அத 2020ல தொடங்கி 2030க்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றுவாங்க அப்படின்றத அவங்களுடைய திட்டம். இப்போ வந்து 4 ஆண்டு ஆயிருச்சு, இப்ப 5வது ஆண்டு. இப்ப 5வது ஆண்டுலதான் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஜனவரி 6, 2025 பல்கலைக்கழக நிதி நல்கை குறைவுடைய வரைவு ஒழுங்காற்று விதிகள்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த வரைவு ஒழுங்காற்று விதிகளுக்கு அவங்க வந்து கருத்து கேட்டிருக்காங்க. அந்த கருத்து கேட்புக்கு நாளை கூட அவங்க நீட்டிச்சிருக்காங்க, இப்போ பிப்ரவரி 25 வரைக்கும். இது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கிற நேரத்துல இன்னொரு பக்கம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, Higher Education Commission of India draft bill எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, பார்த்தேன் அடிக்கடி.
இப்ப நாம என்ன சொல்றோம்னா, யூஜிசிக்கு இந்த அதிகாரமே கிடையாது, நீ எப்படி ரெகுலேட், நாங்க தான் சட்டம் வச்சிருக்கிறோமே, மாநில சட்டம் செல்லுமா உன் விதி செல்லுமா நம்ம கேட்கிறோம்ல.
ஆமா,
உடனே அவங்க என்ன சொல்றான், இல்ல நான் சட்டமே எழுதுறேன் பாரு அப்படின்னு அடுத்த நிலையை நோக்கி அவங்க போயிட்டாங்க. இப்போ இதை என்ன நாம புரிஞ்சுக்கிறோம்னா, இப்ப எல்லோரும் விவாதிக்கிறதுல என்ன விவாதிக்கிறாங்கன்னா, துணைவேந்தர் நியமனத்தில் மாநில அரசிற்கு பங்கு இல்லைன்றதான் விவாதிக்கிறாங்க. அது ஒரு முக்கியமான கூறு, அது மறுக்கிறதுக்கு இல்லவே இல்லை. அது வந்து மாநிலத்தோட உரிமை விட்டு கொடுக்க முடியாது. ஆனா அதை விட ஆபத்து என்னன்னு கேட்டா,
அதுதான் முக்கியம், அதை சொல்லணும்.
அதை விட பெரிய ஆபத்து என்னன்னு கேட்டா, மாணவர்களை இனி படிக்க முடியாதுன்றதுதான். கல்லூரிக்குள்ள கால் வைக்கணும்னா நீங்க அகில இந்திய அளவு BA Tamil, BA history படிக்கணும்னு சொன்னா கூட அகில இந்திய அளவுல ஒரு தேர்வு எழுதணும்ன்றது. மாநில பாடத்திட்டமோ சிபிஎஸ்சி எதுவாக இருந்தாலும் மேல்நிலை பள்ளியில என்ன வேணாலும் படிச்சுக்கோ, நீ டிகிரியில போய் என்ன வேணாலும் படிச்சுக்கலாம். அது எப்படி என்ன வேணாலும் படிக்க முடியும்? வணிகவியல் படிக்கிறவங்க போய் தாவரவியல் படிக்கலாம்னு சொன்னா அது வந்து எங்கேயாவது ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ் இருக்கலாம், அதுக்கு வந்து விதிவிலக்குன்னு சொல்லி விதிவிலக்குக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கலாம். ஆனா எல்லோரையும் அப்படி குழப்புவதுன்றது அது எப்படி வந்து ஒரு நியாயமான அணுகுமுறையா இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் முதல் ஆண்டுல இருந்து ரெண்டாம் ஆண்டு போகணும்னா எல்லா பேப்பர் கிளியர் பண்ணாதான் போக முடியும், இல்லைன்னா ஃபெயில். சரி, எல்லா பேப்பரும் கிளியர் பண்ணிட்டியப்பா, நீ போலாம்ப்பான்னு சொல்லணும்ல. அப்ப கூட என்ன சொல்றாங்க, ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சல, இதுக்கு மேல நீ கஷ்டப்படணும்னு ஆசைப்படுறியா, நீ பேசாம சர்டிபிகேட் வாங்கிட்டு போயிடுன்றாங்க. எக்ஸிட்.
அது ஒரு இது வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க. மல்டிபிள் எக்ஸிட் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இங்க என்னன்னு கேட்டா, கல்லூரிக்கு வரக்கூடிய மாணவன் பல்வேறு சூழல்ல இருந்து வருவான். அப்படி பல்வேறு சூழல்ல இருந்து வரக்கூடியவங்களுக்கு ஒரு ஆதரவு நிலை தேவைப்படுது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த ஆதரவு நிலையை கொடுத்து தட்டி கொடுத்து தான் செகண்ட் இயர்ல தேர்ட் இயர்ல தான் அவன் கன்சாலிடேட் ஆவான். தன்னுடைய நிலை என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டு கல்வியின் மீது ஆர்வம் ஏற்பட்டு சிறந்த மாணவர். அப்படி வந்தவங்க நிறைய பேர். முதல் ஆண்டுல நிறைய குறைந்த மதிப்பெண் பெற்றவர்கள்லாம் பின்னாடி பின்னாடி வந்து அதிக மதிப்பெண் பெற்று பின்னாடி முனைவர் பட்டத்துல வந்து ஹைலி கமெண்டட்னு சொல்லி பாராட்டு வாங்கி மெடல் வாங்கி கோல்டு மெடல் வாங்கி வெளியில வந்தவங்க நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, தொடக்கத்திலேயே வெட்டி விடுற வேலையை பண்றாங்க. சர்டிபிகேட்ன்றாங்க. ரெண்டாவது வருஷம்
அதாவது சுருக்கமாக சொன்னா வசதி படிச்சவனா 5 வருஷம் போகலாம், துட்டு இருக்குதா மேல வா, இல்லையா போடா,
போலாம் போலாம் மேலவா போயிரு. அதான் 3 வருஷம் படிப்ப 4 வருஷம் ஆக்குறது.
தெருப்பு இருக்க போங்கிறான்.
ஒரு அரை குறை திறன் கொண்ட கூலி தொழிலாளியாக மாணவர்களை வெறியேற்றக்கூடிய மிக மோசமான ஆவணம். அப்போ அவங்க கல்வியல் செயல்பாடு இல்லையா, கல்வியை கத்துக் கொடுக்க போறது இல்லையா, அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஏன் டீச்சர் வேணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ப்ரொஃபசர் ஆஃப் பிராக்டிஸ்ன்றாங்க. அதாவது யாரு வேணாலும் அந்த தொழில் செய்யறவங்க அவங்களே வந்து பாடம் நடத்தலாமா, ப்ரொஃபசர் ஆஃப் பிராக்டிஸ். அப்ப கல்வியல் தகுதியோட தான் வேண்டியது இல்லை. அப்புறம் அப்படின்னா வாத்தியார் தான் கல்வியல் தகுதியோடு இல்லைன்னு சொல்லும் போது துணைவேந்தர் மட்டும் எதுக்கு கல்வியல் தகுதியோடு இருக்கணும் அப்படின்னா அகாடமிக் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, குவாலிபிகேஷன் இருந்தா போறோம், கல்வி தகுதி இருந்தா போறோம்.
அப்படி அரசியல்
ஆனா வந்து கல்வியல் செயல்பாட்டுல அனுபவம் தேவையில்லை.
எழுத படிக்க தெரிஞ்சா போதும், கைரேகை இல்லை
ஆமா, ஒரு கல்வியை பற்றிய ஒரு புரிதல் இருக்கணும், அவ்வளவுதானே தவிர கல்வினா என்ன, கல்வியல் செயல்பாடு என்னன்றதை பத்தி அவங்க அக்கறையே படலை. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அப்படி வரக்கூடிய கார்பரேட்டை சார்ந்தவர்கள் அல்லது வந்து பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பொது நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் வந்தாங்கன்னா நிதியை அவங்களே திரட்டிப்பாங்க. நிதி நான் கொடுக்க போறதில்லை. அப்படின்னா 2030ல இந்தியாவுல ஒரு பல்கலைக்கழகம் கூட, ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் உட்பட ஒரு பல்கலைக்கழகம் கூட அரசின் முழு நிதியில இயங்குற பல்கலைக்கழகம் இருக்க போறது இல்ல. Draft Higher Education Commission of India, இந்திய உயர்கல்வி ஆணைய வரைவு மசோதா எழுதிட்டு இருக்கிறாங்களே, அந்த வரைவு மசோதா இன்றைக்கு நாடாளுமன்ற நிலைக்குழு விவாதத்துல இருக்கு. அதுதான் வரைவை பற்றி விவாதிச்சிட்டு இருக்கு. அதுல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டோட உறுப்பினர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து கடுமையாக இதை விமர்சிச்சிருக்கிறார். இது தப்பு, இப்படி செய்யக்கூடாது, மாநிலங்களே இல்லை என்ற நிலையை நீங்க உருவாக்குறீங்க, மாநிலத்தோட அதிகாரத்தை பறிக்கிறது இல்ல, மாநிலம் ஒன்று இந்தியாவில் இருக்கிறதே இல்ல, உங்க நீ கருத்திலே எடுத்துக்கல, அரசமைப்பு ஆமா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்ஸா மாறிடும்.
கிடையாது, எல்லாம் யூனியன் டெரிட்டரிஸ். ஆமா, யூனியன் டெரிட்டரிஸ். Very good.
அத்தகைய சூழலை உருவாக்குறீங்க. இதுல நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்ன, மத்திய பிரதேசனுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர் தான் வந்து இப்போ அந்த நிலைக்குழுடைய தலைவராக திக்விஜய் சிங். அவரு சொல்றாரு, எப்ப இந்த மசோதாவை இந்த வடிவத்துல நீங்க நிறைவேற்றிட்டீங்கன்னா கிராமத்துல இருக்கிற அரசு பள்ளிகள் எல்லாம் காணாமல் போயிடும்ன்றாரு. சொல்றவர் வந்து சிபிஎம் கிடையாது, சொல்றவர் காங்கிரஸ்காரர்.
காங்கிரஸ்ல முதலமைச்சராக இருந்தவர். அப்படின்னா அந்த மசோதால எந்த அளவுக்கு ஒரு ஆபத்து இருக்குன்றதை நாம வந்து புரிந்து கொள்ளணும். ஒரு மிகப்பெரிய இயக்கம் இந்தியா முழுக்க மாணவர்கள் ஆசிரியர்கள் சேர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அது எல்லா பல்கலைக்கழக வளாகத்திலையும் அந்த போராட்டங்களும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு தீவிர மக்கள் இயக்கமாக, தொழிலாளர் வர்க்க இயக்க போராட்டமாக அந்த போராட்டத்தை மாற்றக்கூடிய வலிமை யாருக்காவது இந்தியாவில் இருக்குன்னு சொன்னா அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டுக்கு மட்டுமே இருக்கிறது. மதுரையில கூடக்கூடிய ஏப்ரல் 2ல இருந்து 6 வரைக்கும் கூடக்கூடிய இந்த மாநாடு உயர்கல்வியை சிதைக்கின்ற, மாணவர்களுக்கு கல்வியை மறுக்கின்ற, அரசு கிட்ட கல்லூரியே இல்லாம பல்கலைக்கழகமே இல்லாமல் போகும்னு சொல்லி முன்னாள் முதலமைச்சர்களை அலறத் தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்ற விவாதத்தை இந்த மாநாடு எடுக்கின்ற போது லட்சோப லட்ச மக்கள் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி மதுரையில கூடுகின்ற போது இந்தியாவின் இறையாண்மை காக்க வேண்டும் என்றால் ஜனநாயகம் காக்கப்படணும், ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்றால் கல்வி காக்கப்படணும் என்கின்ற வகையில ஒரு மிகப்பெரிய செங்கொடி இயக்கத்தினுடைய அந்த பேரணி இந்திய தொழிலாளி வர்க்கத்தை உயர்கல்வியை காப்பதற்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதலை கொடுக்கும் என்ற எதிர்பார்ப்பு இந்தியா முழுக்க இருக்கு.
கல்வி
நான் வந்து பல்வேறு ஊர்களுக்கு போனேன். அங்க போன இடத்துல எல்லாம் கேட்டாங்க, என்ன ஆசிரியர்கள் கேட்டாங்க, பெற்றோர் விவசாய கூலிகள் கேட்டாங்க, எப்பா மதுரையில ஏதாவது வழி கிடைக்குமாப்பான்னு கேட்டாங்க. முதல் முறை கேட்கும் போது எனக்கு புரியல, என்னங்கன்னு கேட்டேன். இல்லைங்க, நிதி வசூலுக்கெல்லாம் வந்தாங்க, நாங்க பார்த்தோம், எழுதுனதெல்லாம் படிச்சு பார்த்தோம், அவங்க விவாதிக்க போறாங்கன்னு, அவங்க நல்ல தீர்மானங்கள்லாம் எடுப்பாங்கல்ல, அவங்க வந்து பல்கலைக்கழகத்தை காப்பதற்குண்டான பெரிய போராட்டங்கள் எல்லாம் அறிவிப்பாங்கல்ல, நம்ம பல்கலைக்கழகம் போகாதுல்ல. பொள்ளாச்சியில ஒருத்தர் கேட்கிறாரு, நம்ம பாரதியார் பல்கலைக்கழகத்தை சிபிஎம் காப்பாத்திரும்ல அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் தொடங்கி இந்தியாவில் இருக்கிற எல்லா பல்கலைக்கழக உயர்கல்வியை காக்கணும்னு சொன்னா அது தொழிலாளி வர்க்கத்துடைய ஒற்றுமையால் மட்டுமே சாத்தியப்படும். எனவே தொழிலாளி வர்க்கம் கல்விக்காக குரல் கொடுக்கணும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு மதுரையில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டுடைய 24வது அகில இந்திய மாநாட்டில் பிரதிபலிக்கும் என்றே நான் நினைக்கின்றேன்.
ரொம்ப மகிழ்ச்சி.